வணக்கம், welcome to Prema hand craft. இன்றைக்கி நம்ம சேனலில் டேப் கூடை செட்டு பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம நிறைய நம்ம சேனலில் டேப் கூடை செட்டு நான் நிறைய போட்டிருப்பேன். உங்களுக்கு நிறைய கூடைகள் வந்து நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி காமிச்சிருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா லைவ் டுட்டோரியலில், அதாவது லைவ் செக்ஷனில் டுட்டோரியலாகவும் இந்த கூடைகளை நான் நிறைய போட்டு காமிச்சிருக்கேன். சைஸஸ் வரையாக எல்லா சைஸஸுமே நான் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். கலர் காம்பினேஷன்ஸு எப்படி நம்ம வந்து போடணும், பேஸ் எப்படி போடணும், கூடையை மேலே எப்படி வளர்த்தணும், அதுக்கப்புறம் ஹேண்டில் வந்து ரெண்டு விதமாக ஃபினிஷ் பண்ணலாம். நம்ம ஒயர் கூடைகளுக்கு உள்ளே இன்னர் ஒயர் கொடுத்து கூடை பின்னுற ஒயரே கொடுத்து கைப்பிடி போடலாம், அல்லது டேப் மெட்டீரியலையே வச்சு நம்ம கைப்பிடி போடலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுக்கான டுட்டோரியல் ஒவ்வொரு கூடைக்கும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் மொத்தம் இதில் ஆறு சைஸ் கூடைகள் நம்ம வந்து செட் கூட ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். இதில் ஒவ்வொரு சைஸு கூடைக்குமே நான் வந்து டுட்டோரியல் போட்டிருக்கேன். ஆறு சைஸு கூடையுமே நான் வந்து டுட்டோரியல் போட்டிருக்கேன். இது தவிர இதில் வந்து டிசைன் பண்ணுறது அதுவும் நான் டுட்டோரியல் போட்டிருக்கேன். ஜிக்ஸாக் பேட்டர்ன் எப்படி பண்ணுறது, டைமண்ட் ஷேப் எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்து டவர் மாடல் எப்படி பண்ணுறது, இது தவிர்த்து இந்த கூடையை வந்து ரெக்டாங்கிளாக எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் இதே கூடைக்கு மூடி எப்படி போடுறது. இப்போ ரீசெண்டாக ஒரு டூ ரெண்டு வீடியோக்கு முன்னாடி கூட நான் போட்டிருக்கேன். மூடி எப்படி இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம லைவில் இருக்குது, டுட்டோரியலாகவும் இருக்குது. நீங்கள் யாராவது இதை கற்றுக்கணுன்னு விரும்புகிறீங்கன்னா நம்மளோட லைவ் செக்ஷனை போய் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் நிறைய டுட்டோரியல் போடுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த கூடையில் வந்து கலர் காம்பினேஷன்ஸு நம்ம பார்க்கலாம், சைஸஸ்ஸு கூடையோட சைஸஸ் பார்க்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு கூடை வந்து இது ஒன்றாம் நம்பர் கூடைன்னு சொல்லுவோம். சாண்டில் வித்து ஒரு பச்சை பயிர் கலர் க்ரீன்லேயே அந்த கலரில் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து சைஸஸ் இது வந்து ஒரு ஸ்மால் சைஸ் கூட. இது உள்ளே நம்ம என்ன வச்சு கொடுக்கலாம் அப்படின்னா நவராத்திரி பொழுது ஜாக்கெட் பிட்டு ரெண்டு வாழைப்பழம், வளையல், மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி இதில் வச்சு கொடுக்கலாம். இதில் வந்து சின்ன சைஸ் தான் இந்த கூடை, ஒன்றாம் நம்பர் கூடை. சரிங்களா? இது வந்து ஹேண்டிலில் நல்ல ஸ்ட்ராங்காக சின்ன கூடையாக இருந்தாலும் ஒயர் நிறைய கொடுத்து ஹேண்டில் போட்டிருப்போம். இந்த கூடைக்கு வந்து ஹேண்டில் வந்து நல்லா மொத்தமாக போட்டிருப்போம். இதோட சைஸஸ் பார்க்கலாம். இதோடைய வித்து வந்து நமக்கு அஞ்சு இன்ச்சு கிடச்சிரும். லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு இன்ச்சு கிடச்சிரும். ஹைட்டு பார்த்திங்கன்னா அஞ்சரை இன்ச்சு கிடைக்கும். சரிங்களா? இதோட சைஸு இவ்வளோ தான். இந்த சின்ன கூடை தான்.
சும்மா கோயிலுக்கு எண்ணெய் பாத்திரம் அப்படிலாம் எடுத்துகிட்டு போவோம், பூ எண்ணெய் சூடம் பற்றி அந்த மட்டும் எடுத்துகிட்டு போவோம்னா கூட இதில் எடுத்துகிட்டு போகலாம். தேங்காய் ஒரு சின்ன தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சைஸு இது ரெண்டாம் நம்பர் கூட. இதோட கலர் காம்பினேஷன் நல்ல ஒரு எல்லோவும் ஒரு ரெட்டும் கொடுத்துருக்கேன். இதோடைய கலர் காம்பினேஷன் இதெல்லாம் மேக்ஸிமம் நான் கிளாஸ் வேரில் தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேங்க. உங்களுக்கு நல்ல நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்பேன். இதோட சைஸஸ் இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு கூடைக்கும் நான் சைஸஸ் சொல்லிடுறேன். இந்த வீடியோவை நான் இது பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதை நீங்கள் வச்சுக்கிட்டு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸை நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ இதோடைய வித்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் இருக்கும். இது செகண்ட் சைஸ் கூட வித்து ஆறு இன்ச்சு, லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது இன்ச்சு வந்துடும். லென்த்து ஒம்பது இன்ச்சு, ஹைட்டு பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு வரும். இது வந்து இப்போ நம்ம ஸ்பெஷலாக நவராத்திரிக்குன்னு நான் ஒரு கூடை போட்டிருந்தேன் பார்த்தீங்களா நம்ம சேனலில், அந்த கூடை தான் இந்த சைஸு. இதை செகண்ட் சைஸ் தான் போடுறோம். இதில் வந்து நீங்கள் ஒரு கிலோ ஸ்வீட்டு, அரை கிலோ காரம் அந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். தேங்காய், பழம், ஜாக்கெட் பெட்டு எல்லாமே ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வச்சு கொடுக்கலாம். இது வந்து மூணாவது size, blue with sandal pink மூணு கலர் காம்பினேஷனில் இது போட்டிருக்கேன். இது வந்து ஒரு ஒரு மூணு கிலோ காய்கறிகள் வாங்கலாங்க, அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். இதோட சைஸஸ் பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் கூட ஆறரை இன்ச்சு நமக்கு வித்து இருக்கும். லென்த் வைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு பத்து இன்ச்சு இருக்கும். ஹைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டரை இன்ச்சு கிடைக்கிது. சரிங்களா? இந்த மாதிரி ஹைட் வைசஸ்லேயும் லென்த்து வைசஸ்லேயும் டிஃபர் ஆகும். மேக்ஸிமம் வித்து வந்து அஞ்சு இன்ச்சுக்கு மேலே தான் இருக்கும் எல்லா கூடையிலையுமே. இது நாலாம் நம்பர் சைஸு. இதுக்கு வந்து ஒரு நல்ல மாம்பழ மஞ்சளும் பீகாக் ப்ளூ கலரும் எடுத்திருக்கேன் கலர் காம்பினேஷன்ஸு. இதுவும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். உள்ளே பாருங்கள் எல்லா அகலம்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். சரிங்களா? இதோடைய சைஸஸ் பார்த்துடலாம். இதனுடைய வித்து பார்த்திங்கன்னா ஆறரை இன்ச்சு, ஆறரை இன்ச்சு கிடைக்கும் வித்து. மேக்ஸிமம் பெரிய கூடை ஆக ஆக ஆஃப் ஆஃப் இன்ச்சு எக்ஸ்டன் ஆகிட்டே போகும். லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல் இன்ச்சஸ் வந்துடும். சரிங்களா? Twelve inches. இந்த கூடை தான் நம்மக்கிட்ட சென்னையிலேருந்து கம்பெனிக்கு ரிட்டன் கிஃப்ட்டு தீபாவளிக்கு ஸ்வீட் காரெல்லாம் கொடுக்கறதுக்காக ஐம்பது கூடை ஆர்டர் பண்ணாங்க பார்த்தீங்களா? அது இந்த சைஸ் கூட தான், நாலாம் நம்பர் கூட தான் வாங்கினாங்க. ரொம்ப ஆப்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் நம்மக்கிட்ட. அடுத்தது இது அஞ்சாம் நம்பர் கூட. அஞ்சாம் நம்பர் கூட ஒரு நல்ல ஒரு க்ரீனும் மெரூன் கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கேன். பேஸ் எல்லாமே இந்த கூடைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல அகலமாகவே கிடைச்சிடும். இதனுடைய அளவு பார்க்கலாம்.
இதனுடைய வித்து பாருங்கள், நமக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா ஆறரை இன்ச் கிடச்சிருச்சு. லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலு இன்ச்சு கிடைக்கும். சரிங்களா? இது வரைக்கும் பன்னெண்டு இருந்தது, இது இந்த பக்கம் வந்து ரெண்டு இன்ச்சு, பதினாலு இன்ச்சு கிடச்சிரும் லென்த்து. ஹைட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா பத்தரை இன்ச்சு ஹைட்டு கிடச்சிருச்சு. சரிங்களா? இது அஞ்சாம் நம்பர் கூட இதனுடைய சைஸு. நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் கூட கஸ்டமைஸாக கேட்டிங்கனாலும் நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். இது அடுத்த சைஸு கூட நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து இருக்கிறதுலே பெரிய சைஸு. நான் டிசைனர் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன், டவர் பேட்டர்ன் இதெல்லாம் பண்ணும்பொழுது நமக்கு கூடையில் அதிகமான பிளேஸ் இடம் இருந்தால் தான் அந்த டிசைனை நம்மளால் பண்ண முடியும். சின்ன கூடையில் எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னா பண்ண முடியாது. இதில் மூணு கலர் காம்பினேஷன்ஸ் போட்டிருக்கோம். அதனால் இந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன்லாம் பண்ணுற பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கூடைகளில் தான் நான் பண்ணி கொடுக்குறேன். இதனுடைய வித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எ எட்டு இன்ச்சு வந்துடுங்க. இருக்கிறதுலே பெரிய கூடை ஆறாம் நம்பர் கூட எட்டு இன்ச்சு. லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ப்ளஸ்ஸு நான் மூணு பதினஞ்சு இன்ச்சு வந்துடும் லென்த்து வைஸ் பார்த்திங்கன்னா. ஹைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு பதினோரு இன்ச்சு கிடச்சிரும், பதினொன்று கிடச்சிரும். சரிங்களா? நல்லா அகலமாக இருக்கும். இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் இந்த பர்டிகுலராக இந்த பட்டை கூட வேணும்னா நம்மக்கிட்ட பத்து செட்டு எப்போதும் ரெடி டு ஸ்டாக்கில் வச்சுருப்பேங்க. தேவைப்படுறவங்க உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் க கன்ஃபார்மாக வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் காட்டுவேன், நீங்கள் உடனே பை பண்ணிக்கலாம் ரேட்ஸ் கேட்டுட்டு. நம்ம சேனலில் நான் பல்காக இதை ப்ரிப்பேர் பண்ணி நிறைய வெளியில் ஸ்டேட்ஸ்க்கு அனுப்புகிறேங்க. நான் பாம்பே, கல்கத்தா, குஜராத்து, பஞ்சாப் வரைக்கும் நான் அனுப்பிட்டுருக்கேன். மாதம் மாதம் ஐம்பது செட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் ஐம்பது செட்டு போயிட்டுருக்கு. அதனால் நம்மக்கிட்ட ரெகுலராக பத்து செட்டு நான் ஸ்டாக்லேயே வச்சுருக்கேன். ஒரு குடோன் எடுத்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க டக்குன்னு இதில் எத்தனை கூட வேணாலும் எந்த சைஸில் வேணாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உடனே வந்து உங்களுக்கு இருக்கிறத அவைலபிலிட்டி சொல்லிவிடுவேன். நீங்கள் பை பண்ணிக்கலாம் பர்டிகுலராக இந்த கூட. ஏன்னா நான் ரெடி டு சேலில் நிறைய பேஸ்கெட்ஸ் போட்டுகிட்டே இருக்கேன். இந்த பட்டை கூட ஸ்பெசிஃபிக்காக நம்ம சேனல் ஸ்பெஷலு.